ஒரு தகப்பன் தன் பிள்ளைகள் வந்து வருத்தமா இருக்கும்போது அவன் கேட்கறான், என்ன ஏன் அழுற, எதுக்கு ஏன் அப்படி கேட்டு அதை என்ன பண்றான், செய்யறான். ஒரு நல்ல கணவர் தன் மனைவி துக்கமா இருக்கும் பொழுதோ ஏன் இப்படி இருக்கிறீங்கன்னு கேட்டு ஒருத்தர் என்ன பண்றாங்க, ஆறுதல் படுத்துறாங்க, சந்தோஷப்படுத்துறாங்க. அப்போ இந்த முழு பைபிள்ல நம்ம கவனிச்சுட்டே வந்தோம்னா, படிச்சுட்டே வந்தோம்னா, மக்கள் எந்தெந்த விஷயங்கள்லாம் துன்பப்பட்டிருக்கிறாங்களோ அதில் நடுவிலே தேவன் ஒரு சமாதானத்தை, ஒரு சந்தோஷத்தை அவர் பிறப்பிக்கிறார். தனிமையில எங்கேயோ ஏதோ ஒரு விஷயங்கள், ஏதோ ஒரு துயரங்கள் நம்ம வாழ்க்கையில ஒரு ஓரமா ஒட்டிட்டு இருந்தா கூட கர்த்தர் வந்து அதை டீல் பண்ண விரும்புகிறார். கடவுள் இப்ப என்ன வேலையில இருக்கிறாரு? இப்ப தனியா இருக்கிற யாருமே இல்லையா, உனக்கு ஒரு குடும்பத்தை நான் தருவேன். தேவனும் பாருங்க ஒரு உறவின் தேவனா இருக்கிறார். அப்போ எனக்கு விதவையா இருக்கிறேன், கணவனற்று இருக்கிறேன், கடவுள் சொல்றாரு நானே உன் பாதுகாப்பா இருப்பேன், உனக்கான நியாயத்தை நானே செய்கிறவராக இருக்கிறேன். யாருமே இல்லைங்க, ஒரு லோன்லியா வாழ்க்கை இருக்குதுங்க. கடவுள் சொல்றாரு உன்னை ஹோம்லியா மாத்த போறேன், லோன்லி டு ஹோம்லி. அவர் என்ன பண்றாருன்னா, என்ன பண்ணா என் பிள்ளை சந்தோஷமா இருக்கும் இப்படி யோசிக்கிறார் உங்களை குறித்து. இப்படி உங்கள் வாழ்க்கையின் காரியங்களை குறித்து யோசிக்கிற ஒரு நல்ல தேவன், ஒரு நல்ல தகப்பன் உங்களுக்கு இருக்கிறார். அதனால யாருமே இல்லைன்னு நினைக்காதீங்க. உங்க வாழ்க்கையில உங்களை டேக் கேர் பண்ணக்கூடிய, உங்களை விசாரிக்கக்கூடிய ஒரு நல்ல தேவன் உங்களுக்கு இருக்கிறார். ஆபிரகாமுடைய வாழ்க்கையில ஒரு வருத்தம். என்ன வருத்தம்? இஸ்மவேல தள்ளிடுங்க, ஆகாரையும் தள்ளிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்லிட்டா? சாராள் சொல்லிட்டா. சாராள் சொன்ன ஒரு ஸ்டேட்மெண்ட் ஆபிரகாமுக்கு எப்படி இருக்குது? துக்கமா இருக்கு. தேவன் சொல்றாரு, சரி அவ சொல்ற மாதிரியே பண்ணிரு, ஆனாலும் கவலைப்படாத, நம்ம கையில தான் எல்லாம் இருக்கு, அவனையும் சூப்பர் ஆக்கிடுறேன் அப்படின்ட்டார். இந்த இஸ்மவேல் வந்ததே ஒரு கீழ்ப்படியாமையின் செயல். கடவுள் பாருங்க, இவனுடைய தவறுகளுக்கு கூட தயவை பாராட்டி ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறாருன்னா அதுதான் அவருடைய கிருபையிலும் கிருபையாக இருக்கு. சில துன்பங்கள் நம்முடைய தவறுகளாலே வருது. நாம மிஸ்டேக்கா முடிவு பண்றோம், மிஸ்டேக்கா சில பிளான் பண்ணிடுறோம், மிஸ்டேக்கா ஏதாவது செஞ்சிடறோம். ஆனா ஒண்ணு சொல்றேன், நம்ம மிஸ்டேக்கா இருந்தா கூட அதுலயும் தேவன் நம்ம கூட நின்று அந்த துன்பத்தின் வேரை அகற்றி நம்மை ஆசீர்வதித்து நம்மை சந்தோஷப்படுத்துகிற ஒரு கிருபையின் தேவனை நாம் ஆராதிக்கிறோம். நம்ம உடம்ப நல்லா பாத்துக்காதனால சில வியாதிகள் நமக்கு வந்திருக்கலாம், படிப்பை ஒழுங்கா படிக்காதனால நம்ம எதிர்காலம் பாழா இருக்கலாம். ஆனா நான் கடவுள் சொல்றாரு, அது உன்னுடைய மிஸ்டேக்கா இருந்தா கூட அந்த மிஸ்டேக்கு கூட என்னால மாஸ்டர் டேக் ஆக்க முடியும். ஈசாக்குடைய லைஃப்ல அவனுக்கு என் அம்மாவை நான் இழந்துட்டேனே அப்படின்னு ஒரு வருத்தம் உள்ள இருந்துட்டே இருக்கு.
தான் இழந்த தன் தாயினுடைய துக்கங்களை ஆற்றக்கூடிய ஒரு அற்புதமான வாழ்க்கை துணைய தேவன் அவனுடைய வாழ்க்கையில என்ன பண்றாரு, அனுப்பி வைக்கிறார். இன்னும் சொல்ல போனா அவன் அம்மா இடத்துல என்ன கிடைச்சிச்சோ அதை கிடைக்கும்படி ஒரு மதர்ஹுட் ஃபீலிங்ஸ் யார்கிட்ட கிடைக்குது? ரெபேக்காள் மூலமாக ஈசாக்கு கிடைக்கிறது. உங்க வாழ்க்கையில வந்த துக்கத்தை மட்டும் அவர் சரிப்படுத்துறவர் இல்ல, உங்க பிள்ளைங்க வாழ்க்கையில வர்ற துன்பங்களுக்கும் அவரிடத்துல பதில்கள் இருக்கிறது. அவர் தலைமுறைகளின் தேவனாக இருக்கிறார். நான் சொல்றேன், ஒரு உறவை இழந்து நீங்க துன்பத்தில் இருப்பீங்கன்னா அந்த உறவை நாள் வந்த துன்பத்தை சரி கட்டுகிற அளவிற்கு, அதை ஈடுகட்டுகிற அளவுக்கு இன்னொரு நல்ல உறவை தேவன் உங்க வாழ்க்கைக்குள்ள அனுப்புவார். உங்கள் துக்கம் நீங்கி நீங்கள் ஆறுதல் அடைவீர்கள்.